ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ர நாமாவளி ஸ்லோகம் இருநூற்றி ஐம்பத்து ஒன்று. ஓம் காமாதி சத்ரு சாத்தனாய நமக. ஆசைகள் முதலிய எதிரிகளை வெல்வதற்கு ஏற்ற சாத்தனமாக இருந்தவருக்கு நமஸ்காரம். காமாதிஷட்ரிபு, காமம் முதலிய ஆறு எதிரிகள். காமம், கோபம், லோபம், மோகம், மதம், மாச்சரியம் ஆகிய ஆறுமே மனித சமூகத்தை வாட்டி வதைக்கும் கண்களுக்கு புலப்படாத எதிரிகள். ஏதாவது ஒரு எதிரியின் பிடியில் மாட்டிக்கொண்டாலும் மனிதன் பெரும் அவஸ்தைக்கு ஆளாக நேரிடும். பாபாவை நாடி வந்த பக்தர்கள் இந்த உள்முகமான விரோதிகளின் பிடியில் அகப்பட்டுக் கொள்ளாமல் பாபா தடுத்தாட்கொள்கிறார். இது ஹரி விநாயக் சாட்டே, நானா சந்தோர்கர் போன்ற பல பக்தர்களின் அனுபவங்களை படிக்கும்போது நன்கு விளங்கும். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.